இருபத்தி நாலு தேர்தலில் திமுக நிறுத்திய காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஐம்பத்தாறு பர்சன்ட். திமுக நேரடி போட்டியிடல, அதுலேயே ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் வந்திருக்குன்னு.
நிச்சயம்.
ஸோ அங்கே தலித் கன்சாலிடேஷன் திமுகவுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே, அது கும்மிடிப்பூண்டி தொகுதியிலும் அது ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஒன் இயர் கன்சாலிடேஷன் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் அதிமுக செய்தாலும் ஒன் நான் ஒன் இயர் ஓட்டு வராததால அவங்களால பெருசு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு தாண்ட முடியாது.
ம்.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சிகள் பெற்ற வாக்குகள்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருக்குது. அதிமுக தேமுதிக தனித்து போட்டியிட்ட அந்த கூட்டணியில பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ஒன்பது. அப்புறம் பாஜக பாமக கூட்டணி பதினெட்டு புள்ளி மூணு, அது ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ம்.
இது இல்லாமல் நாம் தமிழர் அஞ்சு புள்ளி எட்டு, நாம் தமிழருக்கு அப்புறம் வரலாம். இப்போ அதிமுக தேமுதிக பாஜக பாமக இந்த நான்கு, இப்போ இந்த நான்கு பேர் தான் ஒன்றா கூட்டணி வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பா.
இப்போ வரும் பட்ச ஒன்று ஒன்றா வரும் பட்சத்தில் நம்ம இந்த வாக்குகள் என்ன கூட முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான்.
முப்பத்தஞ்சு.